நீலகிரி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 4 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக பந்தலூர் பகுதியில் நேற்று ஒரே நாளில் 278 மில்லி மீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. இடைவிடாத மழையின் காரணமாக நூற்றுக்கணக்கான குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. பல ஏக்கர் பரப்பளவிலான விளை நிலங்களையும் தண்ணீர் மூழ்கடித்துள்ளது. அல்லூர் வயல், இருவயல், குனில் வயல் உள்ளிட்ட பகுதிகள் வெள்ளம் சூழ்ந்து தனி தீவு போல் மாறியுள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மழைநீர் வடியும் வரை பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் பாதிக்கப்பட்ட மக்கள் அப்பகுதியில் உள்ள பள்ளிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தொடர் மழையால் பந்தலூரில் இருந்து கேரள மாநிலம் வயநாடு செல்லும் சாலையில் மண் சரிவு ஏற்பட்டது. அத்திக்குன்னா சாலையில் ஏற்பட்ட மண் சரிவில் மகிழுந்து ஒன்று சிக்கிய நிலையில் அதில் பயணித்த 3 பேரும் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். இந்த நிலையில் மேலும் கனமழை காரணமாக பந்தலூர் மற்றும் கூடலூர் வட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு மாவட்ட நிர்வாகம் இன்று விடுமுறை அளித்துள்ளது.